Tamil cinema கதைகள். tamil திரையுலகின் முதல் பேசும்பட விமர்சனம். முதல் பேசும் படமான காளிதாஸ் 1931ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 3ஆம் நாள் சனிக்கிழமை வெளிவந்தது. சுதேசமித்ரன் ஏட்டிலே இப்படத்திற்கான விமர்சனம் அக்டோபர் 29ஆம் தேதி வியாழக்கிழமை வெளிவந்தது. எனவே பத்திரிகையாளர் காட்சி என்பது முதல் பேசும் படம் காலத்திலேயே நடைமுறைக்கு வந்துள்ளது என்பதை இதன் மூலம் தெளிவாகிறது. காளிதாஸ் படத்தின் விமர்சனம் சுதேசமித்ரன் பத்திரிகையில் சென்னை படக்காட்சிகள் மிஸ் டி.பி. ராஜலட்சுமி நடிக்கும் காளிதாஸ் சினிமா சென்ட்ரல் என்று வந்துள்ளது. தென்னிந்திய நாடக மேடையில் கீர்த்தி வாய்ந்து விளங்கும் மிஸ் டி.பி. ராஜலட்சுமி முதல் முறையாக சினிமாவில் தோன்றுவதை இவளை நாடக மேடையில் கண்ணுற்ற அனைவரும் பார்க்க இது சமயமாகும். tamil தெலுங்கு பாஷையில் தயாரிக்கப்பட்டு உள்ள இப்பேசும் படம் சில வாரங்கள் இங்கு செல்லும் என்று எளிதில் கூறலாம். கதையின் சுருக்கம்: தேஜோவதி நாட்டு விஜயவர்மனின் ஏக புத்திரி வித்யாதரி தன் மனதிற்கிசைந்த கணவனை நினைத்து பாடிக்கொண்டிருந்தாள். பாடலை கேட்டு தகப்பனும் மந்திரியும் அவள் அருகே சென்றனர். மந்திரி தன் குமாரனை விவாகம் செய்து கொள்ளும்படி வேண்டினான். ஆனால் அது மறுக்கப்படவே மந்திரி வேறு ஒருவனை தேடி வர கிளம்பினான். ஒரு நாள் காட்டில் இடையன் ஒருவன் மரத்தின் நுனிக்கிளையில் உட்கார்ந்து கொண்டு அடிக்கிளையை வெட்டுவதைக் கண்டு இவனே அவளுக்கு தகுந்தவன் என்று எண்ணி அவனை வித்யாதரிக்கு மணம் செய்வித்தான். மறுநாள் தான் மோசம் போனதை அறிந்து தன் புருஷனை அழைத்து கொண்டு காளி கோயிலுக்கு சென்று வித்யாதரி துதித்தாள். காளி பிரசன்னமாகி அவர்களை ஆசீர்வதித்து அவனுக்கு காளிதாசன் என்ற பெயரையும் அளித்தாள். நாடக மேடையில் இவள் பாட்டுகளில் சிறந்ததாகிய தியாகராஜ கீர்த்திகளான எந்தரா நீதானே, சுராக சுதா என்ற இரு பாடல்களையும் ஹரி காம்போதி, சங்கராபரணம் முதலிய ராகங்களில் கேட்கலாம். இதை தவிர இந்தியர்கள் நம்மவர்களுக்குள் ஏனோ வீண் சண்டை, ராட்டினமாம் காந்தி கைபானமாம் என்ற பாடல்களையும் இனிய குரலுடன் பாடுகிறாள். வார்த்தைகள் தெளிவாக இருப்பது படத்தின் மேன்மையை அதிகரிக்கிறது. மிஸ் ஜான்சிபாயும் மிஸ்டர் ஆர்டியும் செய்த குரத்தி நடனமும் இதில் அடங்கியிருக்கிறது. அவசியம் காணத்தக்கது. 20/10/1931 சுதேசமித்திரன் இதழில் வெளிவந்த விமர்சனம் இதுதான். இதுவே அந்த படத்தின் முதல் விளம்பரமும் கூட. இதில் கெசட் காட்சிகள் என்பது அரசாங்கம் தருகிற செய்தி படமாக இருக்கக்கூடும். அப்போது சுதேசமித்திரன் நாளேட்டின் விலை ஓரணா என்பது குறிப்பிடத்தக்கது.